அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சைவ மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சைவ மட்டன் குழம்புன்னா பெலாம்பிஞ்சை வந்து நம்ம தோல் அடிச்சுட்டு அதை வெட்டி எடுத்தோம்னாக்கா, அதாவது மட்டன் மாரியே இருக்கும். இந்த சைவமாக மட்டன் குழம்பு சாப்பிட்றவங்க ஆசைப்பட்டாக்கா இது போல் பெலாம்பிஞ்சு வாங்கிட்டு வந்து கட் பண்ணி போட்டு மட்டன் குழம்பு நம்ம எப்படி செய்ய போகிறோமோ அதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டாக்கா அந்த மட்டனுடைய சுவை இந்த பெலாம்பிஞ்சில் இருக்கும். நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள்.
சரியா?
பால் வரும். ரொம்ப ஒட்டா எடுக்கணும்ல.
மேத்தோல் மட்டும் எடு.
பால் தான் வரும்.
ஆள் வரும் வெளியில்.
இது பிரியாணி செஞ்சாலும் அட்டகாசமாக இருக்கும்.
இந்த சைடெலாம் மேற்கு புறம் அதான் மூணு மூட்டை தானே கொட்டுவாங்க பிஞ்சு யாரு.
அந்த இது தானே ஈரோடு பக்கம். ஆ ஆ
அதுக்காக சரியாக இருக்கும். எடுத்து எடுத்து மூணு
சின்ன சின்ன சைஸில் அந்த இது கேரட் பீன்ஸ் வெட்டுற மாதிரி
ஆமாம், கொஞ்சம் பெருசாக இருக்கணும்.
ம்
20 கிராம் பீஸ் போட மாட்டார் கோழிக்கறியா.
ஆ
ஆனால் கரையாது.
கிடையாது, நல்லா இருக்கும். அதான் சொல்கிறேன், மட்டன் குழம்பு நான் போட்டுக்கணும் பிரியாணி.
நல்லா அது மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். காளான் பிரியாணி போடலாம், அதே தான் இது.
ம், நல்லா இருக்கும். அது பதிலாக இது போடலாம். பலா பிஞ்சில் மேன் தோலை எடுத்தாச்சு பாருங்கள். பால் அந்த தோல் எடுக்கும்போது தான் பால் வரும், அதுக்கப்புறம் பால் வராது. தோல் எடுத்த பிறகு லைட்டாக எண்ணெய் அப்படி கையில் தேய்ச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே இந்த பிஞ்சிலையும் இப்படி தேய்ச்சி, ஏன்னா வெட்டக்குள்ளே நமக்கு வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் இது பால் சொதறப்பு இல்லாத இருக்கும். இப்போ வந்து இதை பீஸ் பீஸாக கட் பண்ணிடலாம். ஆட்டுக்கறி எப்படி அரிவாங்களோ டைட்டாக அதே மாதிரி தான் இருக்குது.
மஞ்சத்தூள், அதோட கலர் மாறாததுக்காக. இப்போ நறுக்குன பெலாம்பிஞ்சி அதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடும். அப்புறம் நம்ம குழம்பு மசாலா பொருள்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து அப்புறம் எடுத்துக்கலாம். மட்டன் முதல்ல அம்மியில் பெருஞ்சீரகத்தை அரைச்சிக்கலாம். ஏன்னா பெருஞ்சீரகம் வந்து அரைச்சி சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி பெருஞ்சீரகம் அரைச்சிக்கிட்டோம்னா நல்ல வாசனை. பெருஞ்சீரகம் மஞ்சிச்சு. இந்த நேரத்தில் சின்ன சீரகத்தை கொஞ்சம் அரைச்சிக்கலாம் சேர்த்து. இதுதான் செரிமானத்துக்கு, அது வாசனைக்கு இந்த ஜீரகம், சின்ன ஜீரகம் செரிமானத்துக்கு. ரெண்டு ஜீரகத்தையும் அரைச்சி மைய எடுத்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டை அரைச்சிக்கலாம். பாருங்க, அதாவது இஞ்சி எவ்வளோ பூண்டு எவ்வளோன்னா இஞ்சி வந்து 50 கிராமு, பூண்டு 50 கிராமு. இதே நல்லா ஒட்டை நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். ரைட், ஓகே, குழம்புக்கு தயாராகிட்டுது. நல்லெண்ணெய், பட்டை வகைகள், வெங்காயம், ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சூடு எடுத்து, பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி சாந்து, ஜீரகச்சாந்து, மஞ்சள் தூள், மட்டனுக்கு பதிலாக பெலாம்பிஞ்சி மட்டன்.
சீக்கிரம் வந்துடும். தண்ணி தண்ணி.
பச்சை தண்ணி. மிளகாய் தூள். இது வந்து வீட்டு மிளகாய் தூள் திட்டமாக போட்டுக்குவோம். அடுத்தது வந்து கல் உப்பு. உப்பு நான் எப்பயுமே ஒரே மாதிரி தான், அவங்கவுங்க தேவைக்கு உப்பு எடுத்துக்கணும். இது வந்து நாங்கள் சுத்தம் பண்ண உப்பு, அவங்கவுங்க தேவைக்கு உப்பு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். ஒருத்தவங்க தூக்கலாக சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் உப்பு மட்டும் தேவைக்கு எடுத்துக்கோங்க. கொதி வர பார்க்குது. ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். இப்போ கிண்டினா தான் இதாக அந்த கொதி பாதிரி அடங்கும். புதினா மல்லி தழைகள் அப்படியே வாசனை போட்டு கொதி வரட்டும். மட்டன் குழம்பு ரெடி ஆகுது.
ஓ, நான் மட்டன் மட்டன் நீ எங்கேயோ ஒரு கிலோ ஆட்டி வருது வீடியோ எடுக்கணும்.
ஆ வா.
நான் வரேன் ஆசையா.
ஆட்டுக்கறி வாங்குறதெல்லாம் காசு இல்லையோ, நீ வேற ஒன்று.
கடைசியில் நல்லா பலா மட்டன் வர்றேன்.
ஆட்டுக்கறி வாங்கலாம் காசு இல்லை.
நான் வாங்கி கொடுத்தது
அப்புறம் என்ன பண்ணுறது? அது ஒரு கிலோ 800 ரூவா 900 ரூவா விற்கிறோம். ஆ சரி சரி. மட்டன் நல்லா கொதிக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும்.
நான் உண்மையிலேயே அதான் நினச்சேன்.
ஆ
ஓ சரி மச்சான் மட்டன் எடுத்து வச்சுக்கிறான் போது.
எங்கய்யா மட்டன் வாங்கினா யோ 1000 ரூபாயா கறி எவன் வாமா காய்ச்சி கொடுத்து அப்பா.
அதான் அதான் 800 ரூவா.
அதெல்லாம் நம்ம சமையலுக்கு போகிறோம் பாரு.
அந்த ரசம் ஊற்றி குடிக்கிறதோட சரி.
அந்த ரசத்தை போட்டு சாப்பிட்டு போயிடணும். ஹோட்டல்லாம் வாங்கிலாம் ஆக முடியும். போச்சுச்சா?
ம்.
வா, சைவ மட்டன் சூப்பராக வந்து போச்சுல.
ம்.
ரைட், ஓகே, இறக்கிடலாம். இறக்கிடு.
காட்டு, எடுத்துறேன், காட்டு காட்டு.
அப்படியே ஆட்டுக்கறி குழம்பு மாதிரியே இருக்குது. அதாவது நான் அதுக்கு முன்னே சாப்பிட்ட அந்த மட்டன் குழம்பு, அந்த இதெல்லாம் சாப்பிடும்போது மட்டன் பீஸ் மாதிரியே தான் இருக்குது. அந்த இறைச்சி மாதிரியே நல்லா இருக்கு. கறி மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சக்கை மாதிரி.
தூக்கி காட்டுப்பா.